தேர்தல் ஆணையர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தேர்தல்ல பல மோசடிகளை செய்ததனால அதிரடி கைது தேர்தல் ஆணையர். இது எங்க நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கு, அது சார்ந்த முழு விவரமும், இது இந்தியாவுல எதிரொலிக்குமா எதிரொலிக்காதா, அதை விட ராகுல் காந்தி அவர்கள் பல குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையத்தின் மீது தொடர்ந்து வைத்துட்டே இருக்கிறார் இல்லையா, அதுக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து எந்த பதிலுமே இல்லை. இதெல்லாம் சார்ந்து முழு விவரமா இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இன்னைக்கு அப்படியே சுட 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 ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, இது வந்து இந்தியாவுக்கு மகிழ்ச்சி அளிக்குதோ இல்லையோ, நிச்சயமா பிஜேபிக்கு இது ஒரு ஆப்பு அடிக்க போகுது. அந்த மாதிரியான ஒரு நியூஸ். என்னன்னா, தேர்தல் ஆணையர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதை கேட்டு, இந்த நியூஸை கேட்டு அப்படியே பிஜேபி அரசாங்கம் வந்து கதி கலங்கி நிக்கிறாங்கன்னு சொல்லலாம். சரி, இந்த தேர்தல் ஆணையர் எங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, எதனால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மளோட இந்தியாவுடைய பக்கத்து நாடான பங்களாதேஷ்ல தான் தேர்தல் ஆணையர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹசீனா அவர்கள் ஆட்சியில பல மோசடிகள். ஏன்னா அங்க ஹசீனாவுக்கு வந்து ஆதரவே கிடையாதாமா. மக்கள் வந்து பலருமே எதிர்த்துட்டு தான் இருந்தாங்க. நாங்க ஹசீனாவுக்கு ஓட்டும் போடல, எங்களுக்கு ஹசீனாவை பிடிக்கவும் இல்லை, அப்புறம் எப்படி ஹசீனா மட்டுமே தொடர்ந்து ஆட்சியில வராங்க, எங்களுக்கு ரொம்பவே சந்தேகமா இருக்குன்னு பல மக்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. மாணவர்கள் ஒரு போராட்டம், மக்கள் ஒரு போராட்டம்னு பல போராட்டங்களுக்கு பிறகு அவங்களுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆட்சி வந்து கலைக்கப்பட்டாலும் சரி, அவங்க எப்படி தொடர்ந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்னு ஊடகங்களும் பல பத்திரிகைகளும் ஏன் போலீசாரும் பல விசாரணை நடத்தினாங்க. அந்த விசாரணையில தான் தேர்தல் ஆணையத்தை மீதான பல சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு தேர்தல் ஆணையர் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அதிரடியை கைது செய்திருக்கிறாங்க. அதுல முன்னாள் தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஹபீபுல் ஆவல் என்பவரும் இன்னொரு தேர்தல் ஆணையர் KM Nurul Huda, இவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் போலீசார் அதிரடியா கைது செய்திருக்கிறாங்க. முன்னாள் தேர்தல் ஆணையரா இருந்திருக்கிறாங்க பங்களாதேஷோட. கிட்டத்தட்ட ஹபீபுல் ஆவல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து 2022ல இருந்து 2024 வரைக்கும் சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா இருந்திருக்கிறாரு. 2017ல இருந்து 2022 வரைக்கும் நூருல் ஹீடா அவர்கள் வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருந்திருக்கிறாங்க. இவங்க ஹசீனா பதவிக்கு வர்றதுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேர் தான். தேர்தல் ஆணையர் தான் ஏதோன்னு மோசடியின் மூலமாக தேர்தல்ல ஏதோ வாக்குகள், வாக்கு சீட்டு, ஓட்டு திருட்டு இதெல்லாம் பண்ணி எப்படியோ ஒண்ணு ஆட்சிக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்கன்னு ஊடகம் இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா தெரிவிச்சதுனால தேர்தல் ஆணையர் ரெண்டு பத்தியுமே அதிரடியா கைது செய்துட்டாங்க. இதை கேட்டு இந்தியாவுல இருக்கக்கூடிய பாஜக அப்படியே நடுங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பாஜகவும் அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கிறார்களா இல்ல ஈடுபட்டாங்களா அப்படிங்கிறது மக்களுக்கு இப்ப சந்தேகம் வந்துருச்சு. எதனால வந்துச்சு? ராகுல் காந்தி தொடர்ந்து தேர்தல் ஆணையத்து மீது குற்றம் சாட்டுறதுனால. ஏன்னா மகாராஷ்டிராவுல நடந்த தேர்தல் வந்து மோசடியின் மூலமா தான் பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதுக்கான ஆதாரங்களோட கட்டுரையை வெளியிட்டு இருந்தாரு இல்லையா? அதுல இப்பவும் அவர் கேட்கிறாரு, மாலை 5 மணிக்கு பிறகு நடந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வெளியிடுங்க அப்படின்னு அவர் கேட்டிருந்தாரு. ஆனா அவங்க அதை வெளியிடல. அதனாலதான் இப்ப அங்க பங்களாதேஷ்ல நடந்த அதிரடி கைதும் இப்ப இந்தியாவுல அடுத்த அதிரடி கைது செய்யப்படுவார்களா, இதை வைத்து ராகுல் காந்தி அவர்கள் என்னென்ன ட்விஸ்ட் எல்லாம் போடுறாரு. இப்ப எக்ஸ் தளத்துல வேற ஒரு பதிவு விட்டுருக்கிறாரு. என்னன்னா, சட்டத்தை மாத்தி அதனுடைய ஆதாரங்களையும் மறைச்சிடுறீங்க, ஒரு ஆண்டு கூட சிசிடிவி ஃபுட்டேஜை பத்திரமா வச்சுக்க மாட்டேங்கிறீங்க. இப்ப நான் சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடுன்னு சொன்னனும் 45 நாள்ல அந்த சிசிடிவி ஃபுட்டேஜையும் அழிச்சிடுறீங்க. டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வெளியிட சொல்லியிருந்தோம், அதையும் வெளியிடல. கேள்விகளுக்கு பதில் அளிக்காம அதை மறுத்துட்டே வரீங்களே தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ் தளத்துல திட்டவட்டமான ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பல விஷயங்களை கேட்டிருக்கிறாரு. என்னன்னா, மகாராஷ்டிராவில காங்கிரஸ் கட்சி தான் ஜெயிக்கணும் பலராலும் எதிர்பார்க்கப்பட்டும், ஏன் பிஜேபி கூட ஜெயிப்பாங்கன்னு அவங்க கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா பிஜேபி ஜெயிச்சது, அது எப்படி, இது நம்பகத்தன்மையாகவே இல்லையே, கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வந்து அதிகரிச்சிருக்குதே, இதுக்கான தரவுகள்லாம் எங்க, இது எப்படி அதிகரிச்சதுன்னு இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் கேட்டுட்டே வராரு தேர்தல் ஆணையத்தின் மீது. ஆனா தேர்தல் ஆணையம் பதிலே அளிக்காம ஒரு சில விஷயங்களை வாக்கு மூலமா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பல விஷயங்களை மாத்தி பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப தேர்தல் ஆணையத்திலிருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் பதிவு பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த வீடியோலாம் நாங்க கொடுக்க மாட்டோம், கொடுத்தோம்னா தனி மனிதனுடைய சுதந்திரம் பாதிக்கப்படும், அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வந்து தெளிவா தெரியுறாங்க, தெரிஞ்சுக்கிட்டதுனால கட்சிகளோ இல்ல எதிர்கட்சி தலைவர்களோ அவங்கள போய் துன்புறுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து வரவேற்கத்தக்கதா இருந்தாலுமே கேள்வி கேட்டது யாரு? ராகுல் காந்தி அவர்கள் தானே. நீங்க ஏன் அவரு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்களுக்கு பதில் அளிக்கிற மாதிரி தேர்தல் ஆணையமும் பிரதான மக்களவை பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து அதெல்லாம் நீங்க அவர்கிட்ட காக்கலாமே, சமூக ஊடகங்களோ வெட்ட வெளியிலயோ வெளியிடணும்னு எந்த அவசியமும் இல்லை. கேள்வி கேட்டது யாரோ, பதில் சொல்ல வேண்டியது யாரோ, நீங்க ரெண்டு பேரும் பேசி இந்த வீடியோவை அவங்க கிட்ட காட்டுறதும் அது சார்ந்த விஷயங்களை நீங்க ஈடுபடலாம். அப்படி பார்த்தோம்னா பல விஷயங்கள் இப்ப வந்து சமூக ஊடகங்கள்ல பரவி இருக்கு. ஏன் சமூக ஊடகங்கள்ல வெளியிடாமலேயே பல பிஜேபியை சேர்ந்த கட்சிகள் கட்சி தலைவர்களை மிரட்டி எம்எல்ஏவை பிடுங்கிறது, எம்பியை பிடுங்கிறது, ஏன் ஒரு மாநிலத்தில் ஆட்சியே இல்லாம போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடைபெற்று தான் வருது. ஆனா தேர்தல் ஆணையம் இப்ப வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ்ல நாங்க வெளியிட மாட்டோம், அது தனி மனிதனுடைய சுதந்திரத்தை பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தேர்தல் ஆணையம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? பதிவு பண்ண இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க இனிமேல் வரக்கூடிய தேர்தலில் எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் பதிவு பண்ண போறோம், எப்ப தேவைப்படுமோ எப்ப கேட்குறாங்களோ அந்த தருணத்துல அதை நாங்க வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் இப்ப 45 நாள்ல அதோட விதி என்னன்னா ஒரு வருஷம் அப்படியே ஃபுட்டேஜை வச்சிருக்கணும், ஆனா தேர்தல் முடிஞ்சு 45 நாள்லயே அழிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு புதிய விதியை கொண்டு வந்தீங்க. இப்ப வந்து எந்த ஃபுட்டேஜுமே வெளியிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்கிறீங்க. இப்படி தொடர்ந்து மாத்தி மாத்தி பேசுறீங்களே, அதனுடைய காரணம் என்ன, பின்னாடி என்ன, இதை நீங்க யாருக்காக இப்படி செய்றீங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களும் இதை தொடர்ந்து கேள்வி எழுப்புறாரு. தொடர்ந்து இதை கட்டுரையாகவும் எக்ஸ் தள பதிவாகவும் விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அவங்களுடைய தரப்புல இருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்களோ அந்த விஷயத்துக்கு பதில் சொல்லாம அவங்க ஒரு விஷயத்துக்கான பதிலா சொல்லிட்டு இருக்கிறதா ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்ப இந்த பங்களாதேஷும் இந்தியாவும் நம்ம ஒப்புப்படுத்தி பார்த்தோம்னா பங்களாதேஷ்லயும் இந்த மாதிரியான ஒரு ஆட்சி தான் நிலவிட்டு இருந்துடுது. மக்கள் வந்து பலராலும் எதிர்க்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா அந்த தலைவரை மக்கள் பிடிக்கவே இல்லை. எப்படி நாங்க அவங்களுக்கு ஓட்டும் போடலை, எப்படி அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னு தொடர்ந்து கேள்வி சந்தேகம் இதெல்லாம் எழும்பிதான் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, இல்ல இல்ல இதுக்கு நாங்க ஒரு தீர்வு காணணும்னு சொல்லிதான் மக்கள் மாணவர்கள் எல்லாருமே போராட்டம் பண்ணி ஹசீனா அவர்களோட ஆட்சியை கிளச்சிட்டாங்க. கிளச்சிட்டு பிறகுதான் இவங்க ஏன் இப்படி நடந்திருக்குன்னு பார்க்கும்போதுதான் தேர்தலில் தான் ஏதோ மோசடி நடந்திருக்குன்னு இப்ப தேர்தல் ஆணையரா அதிரடியை கைது செய்துட்டாங்க. அதை நாம இங்க இந்தியாவில ஒப்புமைப்படுத்தி பார்த்தோம்னா மகாராஷ்டிராவிலையும் அந்த மாதிரி தான் நடந்திருக்கு, மகாராஷ்டிராவுடைய முதல்வர் தொகுதியிலையும் அந்த மாதிரி தான் நடந்திருக்கு, ஹரியானாவிலையும் அந்த மாதிரி தான் நடந்திருக்குன்னு ஏன் ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஆதாரமோட வெளியிட்டு இருந்தார் இல்லையா? இதெல்லாம் படுத்தி பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையரும் கைது செய்யப்படுவாரா, இல்ல அதை எடுத்துக்கொண்டு தேர்தல் ஆணையம் இதுக்கு பதில் அளிக்கல அதை நிராகரிச்சுட்டே இருந்தாங்கன்னா நிச்சயமா உச்ச நீதிமன்றம் வந்து ஏதேனும் அவங்க மீது வழக்கு தொடர்ந்து தேர்தல் ஆணையரை கைது செய்யப்பட போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையரை நியமனம் செய்யக்கூடிய விதியே என்னன்னா, உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இருக்கணும், எதிர்கட்சி தலைவர் இருக்கணும், நம் நாட்டுடைய பிரதமர் இருக்கணும். அந்த விதியையும் மாத்தி ரெண்டுமே ஆளுங்கட்சி தலைவர்களும் ஒரு எதிர்கட்சி தலைவரோ யாருக்கு பெரும்பான்மையா வாக்கு வரும், ஆளுங்கட்சி தலைவர்கள் போடுறது தான் வரும். போட்டு தேர்தல் ஆணையரை நியமனம் பண்றதுலயும் ஆக ஒண்ணு இந்த விதியையும் மாத்தணும். உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் இதை இப்போ கேட்டு அந்த விதியையும் மாத்தி ஒண்ணு தேர்தல் ஆணைய நியமனத்துல வெளிப்படைத்தன்மையா உண்மையா ஒரு தேர்தல் ஆணையரை நியமனம் பண்ணணும். அப்படி இல்லையா எங்க மோசடிகள் நடந்திருக்குதோ அந்த மோசடிகள் வந்து இப்ப ஒவ்வொன்றா வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துட்டு இருக்கு. அதை காவல்துறை வந்து கண்காணித்து அது மேல வழக்கு தொடுத்து அதை விசாரணை பண்ணி தேர்தல் ஆணையரும் கைது செய்யணும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலும் மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பங்களாதேஷ், இந்தியா, பங்களாதேஷ்ல அது அதிரடியாக கைது செய்யப்பட்டாங்க. அடுத்து இந்தியாவிலும் இது மாதிரி நடக்குமா, இல்ல நடந்தா நீங்க எப்படி பார்ப்பீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போயிருங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.